நம்மோடு இருக்கிற ஆண்டவரை நம்முடைய கண்கள், மாமிச கண்கள் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், அவர் உங்களோடு தான் இருக்கிறார். He never ever forget you and leaves you. மறக்கவே இல்லைங்க. பிரியமானவர்களே, இயேசுவின் மகத்துவமான நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். எரேமியா ரெண்டு முப்பத்தி இரண்டிலே, என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களா என்னை மறந்து விட்டார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இருதயத்தின் ஏக்கம் வெளிப்படுகிறது. ஆண்டவருடைய எதிர்பார்ப்பின் ஏக்கம் வெளிப்படுகிறது. அவர் சொல்றார், எண்ணி முடியாத நாட்களா என்னை மறந்து போனார்கள். ஒன்னு ரெண்டு நாட்கள் அல்ல. யோசித்து பாருங்க, நம்மை மறவாத தேவனை எத்தனை நாட்களாய் நாம் மறந்துட்டோம். நம்மையே நினைத்து கொண்டிருக்கிற தேவனை எத்தனை நாட்களாக நினையாமல் இருக்கிறோம். அவர் என்னங்க நமக்கு செய்யல, யோசித்து பாருங்க. ஆனா நம்ம மறந்துட்டோமே. இன்னைக்கு திரும்புவோம். ஆண்டவரே என்னை மன்னி ஆண்டவரே, இனி உம்மை நினைப்பேன், உம்மை மறக்க மாட்டேன். என்னுடைய காரியங்களை விட உம்முடைய காரியம் தான் எனக்கு முக்கியம். எனக்காக நாங்கள் செலவு பண்ணுகிறதை விட உமக்காக நாங்கள் செலவு பண்ணுகிறது எனக்கு முக்கியம். உமக்கு கொடுக்கிறது முக்கியம், உம்முடைய நேரத்தை கொடுப்பது முக்கியம், வேதத்தை வாசிப்பது முக்கியம், உம்மை நினைப்பது முக்கியம் எனெல்லாம் சொல்லி அவர்தான் என்று சொல்லி சிந்தனையில் வைத்து வாழ்வோம். மறக்க கூடாது, மறக்காமல் இருப்பாராக. God bless you.